கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார் அவர். ஆமென். நம்முடைய வேத புஸ்தகத்தை 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்துக்கு நேராக நாம் எல்லாரும் திருப்பிக் கொள்வோம். 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்துக்கு நேராக திருப்பிக் கொள்வோம். கர்த்தர் நம்மை இந்த கால வேளையிலே நம்மை ஆசீர்வதிப்பாராக. 12ஆம் அதிகாரத்தை நாம் எல்லாரும் திருப்பிக் கொள்வோம். அந்த 12ஆம் அதிகாரத்திலே முதலாவது வசனத்தையும் இரண்டாவது வசனத்தையும் நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். அன்றியும் சகோதரரே, ஆவிக்குரிய வரங்களை குறித்து நீங்கள் அறியாதிருக்க எனக்கு மனதில்லை. நீங்கள் அஞ்ஞானிகளாய் இருந்தபோது ஏவப்பட்டபடியே ஊமையான விக்கிரகங்களிடத்திலே மனதை செலுத்தினீர்கள் என்று உங்களுக்கு தெரியுமே. நல்ல கவனியுங்கள், உங்களுக்கு தெரியுமே. ஆதலால் தேவனுடைய ஆவியினாலே பேசுகிற எவனும் இயேசுவை சபிக்கப்பட்டவன் என்று சொல்ல மாட்டான் என்றும், பரிசுத்த ஆவியானவராலே அன்றி இயேசுவை கர்த்தர் என்று ஒருவனும் சொல்லக்கூடாது என்றும் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். வரங்களிலே வித்தியாசங்கள் உண்டு, ஆவியானவர் ஒருவரே. ஊழியங்களிலே வித்தியாசங்கள் உண்டு, கர்த்தர் ஒருவரே. கிரியைகளிலேயும் வித்தியாசங்கள் உண்டு, எல்லாருக்குள்ளும் எல்லாவற்றையும் நடப்பிக்கிற தேவன் ஒருவரே. ஆவியினுடைய அனுக்கிரகம் அவனுடைய பிரயோஜனத்துக்கென்று அளிக்கப்பட்டிருக்கிறது. எப்படியெனில், ஒருவனுக்கு ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே அறிவை உணர்த்தும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே விசுவாசமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே குணமாக்கும் வரங்களும், வேறொருவனுக்கு அற்புதங்களை செய்யும் சக்தியும், வேறொருவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தலும், வேறொருவனுக்கு ஆவியிலே பகுத்தறிதலும், வேறொருவனுக்கு பற்பல பாஷைகளை பேசுதலும், வேறொருவனுக்கு பாஷைகளை வியாக்கணம் பண்ணுதலும் அளிக்கப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் அந்த ஒரே ஆவியானவரால் நடப்பித்து தமது சித்தத்தின்படியே அவனவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். இந்த காரியத்தை இந்த கால வேளையிலே நாம் எல்லாரும் அறிந்து கொள்ள வேண்டும். ஆவிக்குரிய வரங்கள் விசுவாசிகளுக்கு அவசியமாக இருக்கிறது. இன்றைக்கு உலகம் எல்லாம் செழிப்பின் உபதேசத்தை எல்லாரும் ரொம்ப முதன்மைப்படுத்தி என்ன செய்கிறார்கள், பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்திலே ஒரு 30-40 ஆண்டு காலத்துக்கு முன்பாக ஒருவர் ரட்சிக்கப்பட்டு சபைக்குள்ள வந்தால் அங்கே ஆவியானுடைய பலத்திலே போதகர்கள், ஊழியக்காரர்கள் அவர்களை நடத்துவார்கள். அவர்களை பார்த்து கர்த்தருடைய வரங்களையும் வல்லமைகளையும் தரிசனங்களையும் அவர்கள் மேலே கொண்டு வருவார்கள். ஆனால் இன்றைக்கு திருச்சபையானது எதை நோக்கி போய் கொண்டிருக்கா? கர்த்தர் உன்னை ஆசீர்வாதமாய் வைப்பார், கர்த்தர் உன்னை மேன்மையாய் வைப்பார், கர்த்தர் உன்னை உயர்த்துவார். நான் சொல்லுகிறேன், அது எல்லாருக்கும் தெரியும்.
அது எல்லாருக்கும் என்னது தெரியும், எல்லாருக்கும் என்னது தெரியும். ஏன்னா கலாத்தியருக்கு எழுதின நிருபத்திலே 3ஆம் அதிகாரத்திலே ஒரு வசனம் சொல்லுகிறது. கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரத்திலே என்ன சொல்லுகிறது என்றால், அந்த அதிகாரத்திலே இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். 14வது வசனத்தை வாசிங்க,
ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம்
நல்ல கவனிங்க. ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம், நல்ல கவனிங்க, ஆபிரகாமுக்கு என்னென்ன ஆசீர்வாதம் இருந்ததோ அத்தனை ஆசீர்வாதமும் கிறிஸ்து இயேசுவுக்கு மூலியமா உங்களுக்கும் எனக்கும் என்ன செஞ்சிருக்கு, உண்டாயிருக்கு.
கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகள்.
இது எல்லாருக்கும் தெரியும்ல? தெரிஞ்சவங்களும் ஆமேன்னு சொல்லுங்களேன். இது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நல்ல கவனிங்க, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவின் மூலமா நம்ம எல்லாருக்கும் என்ன செய்திருக்கு, உண்டாயிருக்குது. நல்ல கவனிங்க, ஒருவன் ஞானஸ்நானம் எடுத்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டானா அவனுக்கு ஆபிரகாமுக்கு கொடுத்த எந்தெந்த ஆசீர்வாதமோ அத்தனை ஆசீர்வாதமும் கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் அவனுக்கு என்ன செஞ்சிருக்குது. இப்ப நான் ஆசீர்வாதமா இருப்பாய், ஆசீர்வாதமா இருப்பாய் அப்படின்னு சொன்னா அது நல்லதுதான். ஆசீர்வாதத்தை யாரு வேணான்னு சொல்ல, திருச்சபை வேணான்னு சொல்ல, ஊழியக்காரங்க வேணான்னு சொல்லல, விசுவாசிகள் வேணான்னு சொல்லல. யாராவது இங்க இருக்கிறவங்க ஆசீர்வாதம் வேணான்னு யாராவது சொல்லுவீங்களா? கையை உயர்த்தி. எல்லாருக்கும் என்னது வேணும். 10 பவுன் வச்சிருந்தாலும் நீங்க என்னது இன்னும் ஒரு 10 பவுன் வேணும். நிறைவில் ஆசீர்வாதத்தினுடைய நிறைவு யாருக்காவது யாரும் அடைஞ்சிட்டோன்னு சொன்னா யாருமே என்னது, எல்லாருக்கும் என்னது வேணும் தான். ஆசீர்வாதத்தினுடைய நிறைவு யாருக்காவது வந்துருச்சு எனக்கு போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திருச்சபையும் ஒரு விசுவாசிகளும் ஒரு ஊழியக்காரரும் இங்க தமிழ்நாட்டுல இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் என்ன வேணும்? ஆசீர்வாதம் வேணும். நான் சொல்லுகிறேன், அது என்னைக்கு நீங்க ஞானஸ்நானம் எடுத்து அவருடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட்டீங்களோ, அந்த விசுவாசம் யாருக்குள்ளாக வந்துருச்சோ அவங்களுக்கு எல்லாருக்கும் ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவின் மூலயமா அவங்களுக்கு என்ன செஞ்சிருச்சு, வந்துருச்சு. இப்ப காரியம் என்னன்னா, இப்ப நமக்கு சபைக்குள்ளார வந்துட்டோம். வந்த நம்மள தேவன் எந்த நோக்கத்துக்காக ரட்சித்தார், எதற்காக இப்போது எனக்கு சுகத்தை கொடுத்தார், எதற்காக என்னை ஆயுசு காலத்தை கர்த்தர் என்ன செய்திருக்கிறார், கூட்டி கொடுத்திருக்கிறார், இந்த காரியத்தை நாம் தியானிக்க வேண்டும். அதனால தான் அவர் என்ன சொல்லுகிறார், 12ஆம் அதிகாரத்திலே முதலாவது வசனம் என்ன சொல்லுகிறது?
அன்றியும் சகோதரே, ஆவிக்குரிய வரங்களை குறித்து நீங்கள்
அன்றியும் சகோதரரே, ஆவிக்குரிய வரங்களை குறித்து நீங்கள் அறியாதிருக்க எனக்கு என்ன இல்லை.
மனதில்லை.
அப்ப எல்லாரும் அறிய வேண்டும். ஆண்டவர் எதற்காக இந்த பூமியில ரட்சித்தார், எதற்காக என்னை வைத்திருக்கிறார், இந்த அறிவை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த அறிவை நாம் என்ன செய்ய வேண்டும்? அறிந்து கொள்ள வேண்டும். இப்ப நல்லா கவனித்து பாருங்கள், வேதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 61ஆம் அதிகாரம் முதலாவது வசனம் என்ன சொல்லுகிறது? ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 61ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசி.
கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர்
கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார்.
என்மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க.
இங்கே ஒரு வெளிப்பாடு, ஒரு காரியம் வருகிறது.
கர்த்தருடைய ஆவியானவர் எனக்குள்ளாக இருக்கிறார். இப்ப அவர் சொல்லுகிறார், என்ன சொல்லுகிறார்?
சிறுமைப்பட்டவர்கள் சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார்.
சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கவும் கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார்.
இருதய நொறுங்குண்டவர்கள் காயம் கட்டுதலையும்.
நல்ல கவனிங்க, இங்கே ஒரு காரியத்தை பார்க்கிறோம். நாம் எல்லாரையும் ஆவியிலே என்ன செய்கிறார்? அவர் நிரப்புகிறார். நிரப்பப்பட்ட ஆவியானவர் எனக்குள்ளாக இருந்து ஒரு காரியத்தை செயல்பட நினைக்கிறார். ஒரு காரியத்தை என்ன செய்ய நினைக்கிறார்? செயல்படுத்த நினைக்கிறார் அவர். அப்ப செயல்படுத்துவதற்கு நாம் பெற்றுக்கொண்ட ஆவியானவர் எனக்கு என்ன வரத்தை கொடுத்திருக்கிறார் என்று நீங்களும் நானும் அறிய வேண்டும். அல்லேலூயா. எனக்கு தெரிஞ்ச ஒரு போதகர், ஒரு சகோதரர் தஞ்சாவூர்ல இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு திருச்சபையில உடன் ஊழியராக இருந்து சுவிசேஷ பணியை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அவரை ஒரு முறை கூப்பிட்டு திருச்சபையில நான் பயன்படுத்தினேன். அப்ப அவர்கிட்ட கேட்டேன், உங்களுக்கு என்ன அழைப்பு அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, Pastor எனக்கு சுவிசேஷ அழைப்பு Pastor அப்படின்னாரு. நான் சுவிசேஷகர் Pastor அப்படி சொன்னாரு. உடனே நானும் அவர் பிரசங்கத்தெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு அந்த அழைப்பா தான் என்னால புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. அப்ப கொஞ்ச நாள் கழிச்சு அவர் இருந்த சபையில ஒரு கலகத்தின் ஆவி, ஒரு கலகத்தின் ஆவி, ஒரு கலகக்காரங்க அந்த சபையில இருந்து அங்க இருக்கிற முக்கியமான ஒரு 30-40 பேர் அப்படியே பிரிக்கிறான். பிரிச்சு, பிரதர் உங்க மேல கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறாரு, ஊழியத்தின் அபிஷேகத்தை என்ன செஞ்சிருக்கிறாரு, கொடுத்திருக்கிறாரு அப்படி சொல்லிட்டு இந்த 30-40 பேரை கூட்டிக்கிட்டு அவர் போய் ஒரு சபையை நடத்தினாரு. நடந்த சம்பவம், நடந்த சம்பவம் நல்லா கவனிங்க. இப்ப எத்தனை பேரை அவர் கூட்டிட்டு போனாரோ அந்த சபையில இருந்து, அத்தனை பேர்ல ஒருத்தன் கூட அந்த சபையில இல்ல. இப்ப ஒருத்தர் கூட இல்ல அந்த சபையில. நான் சொல்லக்கூடிய காரியத்தை கவனிங்க. அப்போ சொன்னீங்க பவுல் என்ன சொல்றாரு? அன்றியும் சகோதரரே ஆவிக்குரிய வரங்களை குறித்து நீங்கள் அறியாதிருக்க என்ன இல்ல. அப்ப ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் அவர் என்ன செய்கிறார்? வரங்களை கொடுத்திருக்கிறார். அந்த வரங்கள் என்ன என்று நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும்? நிதானிக்க வேண்டும். ஹல்லேலூயா. இங்க பாருங்க, அந்த 12ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை, இது 7வது வசனத்திலே ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்குது பாருங்க.
ஆவியினுடைய அனுக்கிரகம் அவன் அவனுடைய பிரயோஜனத்துக்கென்று
ஆவியினுடைய அனுக்கிரகம். இப்ப பாருங்க, ஆவிக்குரிய என்னது அனுக்கிரகம் அவனவனுடைய பிரயோஜனுக்கு என்ன செய்யப்பட்டிருக்குது.
அளிக்கப்பட்டிருக்கிறது.
அப்படின்னா தப்பா நினைச்சிடாதீங்க. உங்களுக்கு வரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாருன்னா உங்க பாக்கெட்டை நிரப்ப இல்ல. வரத்தை கொடுத்திருக்கிறாருன்னா பாக்கெட்டை நிரப்புறதுக்கு இல்ல. எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி வந்து இப்படி சொன்னாங்க. அவங்களுக்கு பிசாசு பிடிச்சிருந்துச்சு. அவங்க நம்ம சபையில கூட இருக்கிறாங்க. அந்த சகோதரி வந்து, Pastor இந்த பிசாசை கொஞ்சம் நீங்க துரத்தி விடக்கூடாதா, எனக்கு நான் ரொம்ப கஷ்டப்படுறேனே அப்படின்னு அந்த சகோதரி சொல்லியிருக்காங்க. உடனே அந்த Pastor தலையை சொரிஞ்சிட்டு, சிஸ்டர் இதை துரத்தி விடுறதுக்கு கொஞ்சம் செலவாகுமே சிஸ்டர் இருக்கிறார்.
இந்த பிசாசை துரத்துறதுக்கு கொஞ்சம் செலவாகுமே. நான் பொய் சொல்லல, சபையில அந்த ஆத்துமா இருக்கு, நான் சொல்றதா உங்களுக்கு விளங்கும். கொஞ்சம் செலவாகுமே பிரதர், நான் சொல்றேன் சிஸ்டர் அப்படின்னு இருக்காங்க. நான் சொல்றேன், அந்த ஊழியக்காரர் வளருவாரா? நிச்சயமா. அவனவன் சுய பிரயோஜனுக்கு அவனா தேவன் அவன் கையில எந்த ஊழியத்தை கொடுத்திருக்கிறாரோ அந்த ஊழியத்திற்கு அந்த வரம் என்ன செய்யுது? செயல்படுது. அல்லேலூயா. கர்த்தர் ஒருத்தருக்கு கிராம ஊழியத்தை கொடுத்திருக்கிறாரா, அந்த கிராம ஊழியத்துல பிசாசுகளை துரத்துறதுக்கு தேவன் அந்த மனுஷனுக்கு அந்த வரத்தை என்ன செய்யறார்? கொடுக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க நீங்க? உங்களுக்கு பாடக்கூடிய வரத்தை கர்த்தர் கொடுத்திருக்காரா, அதுக்குண்டான குரல் வளத்தை கர்த்தர் என்ன செய்வாரு? கொடுப்பார். அவர் கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. அங்க பாருங்க, ஏழாவது வசனம் என்ன சொல்லுது பாருங்க. ஏழாவது வசனம், ஆவிக்குரிய அனுக்கிரகம் அவனுக்கு அவனுடைய பிரயோஜனத்துக்கு என்று என்ன செய்யப்படுதான்?
ஆவியினுடைய அனுக்கிரகம் அவனுடைய பிரயோஜனத்துக்கென்று அளிக்கப்பட்டிருக்கிறது. அளிக்கப்பட்டிருக்கிறது.
ஆமென். அல்லேலூயா. அவனவனுடைய பிரயோஜனத்துக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரோமர் 15ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால், ரோமர் 15ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை ஒருவர் எடுத்து வாசிங்களே.
புறஜாதியரை வார்த்தையினாலும் செய்கையினாலும் கீழ்ப்படிய பண்ணும்படி
வார்த்தையினாலும் செய்கையினாலும், நல்ல கவனிங்க, புறஜாதியர்களை வார்த்தையினாலும் செய்கையினாலும் கீழ்ப்படிய பண்ணுவதற்கு தேவன் சில வரங்களை உங்களுக்கும் எனக்கும் தந்திருக்கிறார்.
அற்புத.
அல்லேலூயா. வசனம் புரியுதா? புறஜாதிகளை வசனத்துக்கு கீழ்ப்படிய வைக்கிறதுக்கு தேவன் சில வரங்களை நமக்கு என்ன செய்திருக்கிறாரு? கிறிஸ்து இயேசுவுக்குள் கீழ்ப்படுத்துவதற்கு தேவன் வரத்தை என்ன செய்திருக்க கொடுத்திருக்கார். பெருமை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட வேண்டுமா? அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் சொன்னாரு, நான் சிறுகவும் அவர் பெருகவும் வேண்டும் என்று சொன்னார். நான் அந்த ஒளி அல்ல, அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க சாட்சியாக வந்தேன் என்று யோவான் ஸ்நானகன் முழங்கினார். அல்லேலூயா. இன்னைக்கு பெருமை ஒண்ணும் கிடையாதுங்க. நம்மகிட்ட சொன்னா I am good for nothing, நான் ஒன்று என்ன கிடையாது, ஒன்னுத்துக்கும் உதவாத மனுஷன். ஆனா நம்மளதான் கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறாரு? ஆவியில நிரப்பி சில வரங்களை நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு? கொடுத்திருக்கிறார். எபேசியர்கள் நிருபம் 4ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை நீங்க வாசித்து பார்ப்பீர்களானால், எபேசியர்கள் நிருபம் 4ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிப்பீர்கள்.
ஆதலால் அவர் உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி மனுஷர்களுக்கு வரங்களை அளித்தார் என்று சொல்லியிருக்கிறார்.
ஆதலால் அவர் உன்னதத்துக்கு ஏறி சிறையாக்கி, நல்ல கவனிங்க, மனுஷருக்கு வரங்களை அளித்தார் என்று சொல்லி இருக்குது.
அளித்தார் என்று சொல்லியிருக்கிறார்.
அப்படின்னா வரங்களை அளித்திருக்கிறார். எத்தனை பேர் அந்த வரம் எனக்கு, இந்த வரம் இருக்கு, இந்த வரம் எனக்கு செயல்படுது அப்படின்னு சபையில கையை உயர்த்தி எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீங்க? ஐயா உங்களுக்கு வீடை கட்டி கொடுத்தாரு. இந்த அருமையான சகோதரி சொன்னாங்க, எனக்கு வீடை கட்டி கொடுத்தாரு, நல்லது. இப்ப கர்த்தர் உங்களுக்கு வரத்தை கொடுத்தாரு சொல்லிருக்குதே, எந்த வரம் எனக்கு இருக்கு? எனக்காவது ஜபரையில உட்கார்ந்து ஆண்டவரே எனக்கு நீங்க என்ன வரத்தை கொடுத்திருக்கிறீங்க அப்படின்னு ஆராய்ந்து பார்த்திருக்கிறீங்களா?
இல்லையே. நம்ம ஜப அறைக்கு போனா என்னது, ஏதோ என்னது அன்னைக்கு ஃபுல்லா நமக்கு ஒரு ஜப குறிப்பு வரும், அதெல்லாம் சொல்லிட்டு வந்துடுறோம். நமக்கு என்ன வரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு, அந்த வரத்தை நாம என்ன செய்யணும்? இன்னைக்கு காலையில கையில எடுக்கணும். அல்லேலூயா. திருச்சபைக்குள்ளார வரங்கள் என்ன செய்யப்பட வேண்டும்? செயல்பட வேண்டும். ஊழியக்காருக்கு மாத்திரமல்ல, எல்லாருக்கும் வரங்களை அளித்தார் என்று சொல்லியிருக்குதே. எல்லாருக்கும் வரத்தை, யாருக்கோ யாராவது ஒரு மனுஷனுக்காக அல்ல, எல்லாருக்கும் வேதம் சொல்லுகிறது, யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் அல்ல, எல்லாருக்கும் வரத்தை பகிர்ந்து கொடுத்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாருக்கும் வரங்களை பகிர்ந்து கொடுத்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் அங்க கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் அவர் என்ன செய்யறாரு? வரத்தை கொடுத்திருக்கிறார். அதைத்தான் நம்ம படிக்கிறோம். இங்கே நம்ம படிக்கும் போது என்னத்தை படிக்கிறோம்? அங்க நம்ம அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்குது. ரோமர் 12ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலிருந்து படிங்க. ரோமர் 12ஆம் அதிகாரம் 4-9 வரைக்கும் படிங்க.
ஏனெனில்
ஏனெனில்
நமக்கு ஒரே சரீரத்தில் அநேக அவயங்கள் இருந்தும் எல்லா அவயங்களும் ஒரே தொழில் இராதது போல அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாய் இருக்க ஒருவருக்கொருவர் அவயங்களாய் இருக்கிறோம்.
இருந்தும் இராதது போல இருக்கிறோம்.
நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியே
நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியே.
நாம் வெவ்வேறான வரங்கள் உள்ளவர்கள் ஆனபடியினாலே.
நல்லா கவனிங்க, ஒருத்தருக்கு அந்த வரம் எனக்கு இல்ல அப்படின்னு நினைக்க வேண்டாம். உங்களுக்குன்னு ஸ்பெசிபிக்கா ஒரு வரத்தை கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறாரு? வச்சிருக்கிறாரு. இதை உணரணும் நீங்க. எங்களுக்கு மரித்து போன ஆளை உயிரோடு எழுப்புற வரம் நான் சொல்றேன், அது இன்னொருத்தருக்கு இருக்கு அப்படின்னா ஆண்டவர் அதை அவருக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு? கொடுத்திருக்கிறாரு. எனக்கு ஒண்ணு கொடுக்கலன்னு என்ன செய்ய முடியாது, சொல்லவே முடியாது. 1 கொடுத்திருக்கிறாரு, 2 கொடுத்திருக்கிறாரு, 5 கொடுத்திருக்கிறாரு. யாருக்கும் அழைச்சவன யாரையும் வெறுமையா என்ன செய்யல, அவனவனுடைய புரோஜனுக்கு தக்கவாறு. நீங்க எந்த காரியத்தை புரோஜனப்பட நினைக்கிறீங்களோ, ஆண்டவர்கிட்ட ஒரு கிராமத்தின் பகுதியில புரோஜனப்பட நினைக்கிறீங்களா, அந்த புரோஜனத்துக்கு ஏற்ற வரத்தை கர்த்தர் கொடுக்கிறாரு. ஒரு ஜெப கூட்டத்துல நீங்க புரோஜனப்பட நினைக்கிறீங்களா, அதற்கு ஏற்ற வரத்தை கொடுக்கிறார் அவர். ஒரு அலுவல் காரியத்திலே இயேசுவை பற்றி அறிவிக்க விரும்புகிறீங்களா, அங்க ஏற்ற வரங்களை கர்த்தர் கொடுக்கிறார் அவர். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் கையை வைத்து ஆமென் சொல்றீங்க நீங்க? யாரையும் ஆண்டவர் என்ன செய்யல, வெறுமையா என்ன செய்யறது கிடையாது, அனுப்புறதே கிடையாது. யாரையும் என்ன செய்யறது கிடையாது, வெறுமையா அனுப்புறது கிடையாது. நான் நல்லா கவனிக்கிறேன். பிசாசு துரத்துற வரத்தை எனக்கு கர்த்தர் கொடுத்திருந்தாரு. எனக்கு தெரியாது பிசாசு துரத்துற வரத்தை எனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறாருன்னு தெரியாது எனக்கு. அப்ப ஒரு உயரமான மனுஷன் கையை வைத்து ஜெபம் பண்ணா அவன் மேல இப்படி கையை வச்சு ஜெபிக்கணும், அவ்வளவு உயரமான மனுஷன். அந்த மனுஷனுக்கு முன்னாடி நான் அப்படி கேட்டேன், ஆண்டவரே நான் நிறைய இடத்துல ஜெபிக்கும் போது பிசாசு ஆடுது, அது வந்து எனக்கு வரமா இல்ல வந்து நான் அந்த தேவ பிரசன்னத்துல அதெல்லாம் ஆடுதா எனக்கு தெரியல. இப்ப எனக்கு உண்மையாலே பிசாசு துரத்துற வரம்னா இந்த ஆளு தலையில நான் கையை நீட்டி கொண்டு போய் போறதுக்கு முன்னாடி அவன் கீழே விழுந்துடணும்.
அவன் ஏற்கனவே ஆடிக்கிட்டே தான் நிக்கிறான். அவன் ஆடிக்கிட்டே நிக்கிறவன் என் குரவலையை பிடிச்சு கூட அப்படி தூக்கிடலாம் அவன். அப்ப அவன் ஆண்டவர் கேட்கிற, ஆண்டவர் எனக்கு பிசாசு துரத்துற வரம் இருக்கா அப்படின்னா இப்ப கையை உயர்த்தி நான் இப்ப அவன் கையை கொண்டு போய் தலையில வைக்கிற காட்டி அவன் கீழே விழுந்துடணும். எப்படி பாருங்க, கொஞ்ச நேரம் பார்த்தேன், கையை தான் இப்படி எடுத்துட்டு போனேன், அவ்வளோ பெரிய மனுஷன் மாட மல்லாக்க தொடேன்னு கீழே விழுந்துட்டான். அவனவனுடைய ஊழியத்திற்கு பிரயோஜனப்படும்படியான வரங்களை கர்த்தர் அவனவனுடைய கையில கையெடுத்து கொடுக்கிறார். அவர் எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க நீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால நீங்க உங்களுக்கு தேவன் என்ன வரத்தை கொடுத்திருக்கிறாரு, அந்த வரத்தை நிதானிக்க வேண்டும். வரமே இல்லாம யாரையும் வெறுமையாய் தேவன் வைத்திருக்க விரும்பவில்லை. சபையில வரமே இல்லாத ஒரு நபராக உங்களை ஆண்டவர் வைத்திருக்கவில்லை. உங்களுக்கு ஒரு வரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அவர் இங்க பாருங்க, இந்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க, 6வது வசனம், நமக்கு அருளப்பட்ட
நமக்கு கிருபையின்படியே நாம் வெவ்வேறான வரங்கள் உள்ளவர்கள் ஆனபடியினாலே நம்மில் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற வரத்தை உடையவன் விசுவாச பிரமாணத்துக்கேற்றதாக சொல்ல கடவன்.
ஆனபடியினாலே தீர்க்க தரிசன வரத்தை உடையவன் விசுவாச பிரமாணத்துக்கு ஏற்றவாறு என்ன செய்ய வேண்டுமா?
சொல்ல கடவன்.
அப்ப தீர்க்க தரிசனம் சொல்றவன் அந்த வரத்தை உடையவன் விசுவாச பிரமாணத்துக்கு உட்பட்டு தான் என்ன செய்யணும். விசுவாச பிரமாணத்துக்கு வெளியில போய் என்ன செய்ய முடியாது, சொல்லக்கூடாது. வாசிங்க கீழே, ஊழிய செய்கிறவன் ஊழியத்திலும் போதிக்கிறவன் போதிக்கிறதிலோ புத்தி சொல்லுகிறவன் தரித்திருக்க கடவன்.
ஊழியம் செய்கிறவன் ஊழியத்திலும், போதிக்கிறவன் போதிக்கிறதிலும், புத்தி சொல்லுகிறவன் புத்தி சொல்லுகிறதிலும் தரித்திருக்க கடவன். பகிர்ந்து கொடுக்கிறவன்
நல்ல கவனிங்க, பகிர்ந்து கொடுக்கிறவன் என்னது?
வஞ்சனை இல்லாமல் கொடுக்க கடவன்.
பகிர்ந்து கொடுக்கிறவன் என்னது? இதுவும் வரந்தாங்க. நான் சொல்றேன், தீர்க்க தரிசனம் சொல்றது மாத்திரம் வரம் நினைக்காதீங்க. கொடுக்கிறது ஒரு வரம், மத்தவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிறது ஒரு வரம். நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு குண்டா மட்டன் பிரியாணி கொடுத்தா உங்க வீடே உட்காந்து இங்க வா எல்லாம் உட்காந்து அப்படியே அடிக்கிறேன். இன்னொரு வீட்டுக்கும் அது என்னது, அது எல்லாரால முடியாது. அது எல்லாராலும் என்ன செய்யாது, முடியாது. நல்லா கவனிங்க. அதுக்கு வந்து பகிர்ந்து கொடுக்கக்கூடிய அந்த வரம், அந்த ஆவி இருந்தாதான் என்ன செய்ய முடியும். ஐயோ ஜான்சன் பிரதருக்கு வேணுமே, ஐயோ டேவிட் பிரதருக்கு வேணுமே அப்படின்னு மனசு அடிக்கும். எல்லாருக்கும் அடிக்காதுங்க, எல்லாருக்கும் அடிக்காது. அதனால நீங்க கோச்சிக்காதீங்க, எல்லாருக்கும் அடிக்காது. பகிர்ந்து கொடுக்கக்கூடிய அந்த மனப்பான்மை இருக்கிறவனுக்கு தான் அது என்ன செய்யும், அந்த பெல்லு அடிக்கும். இல்லைன்னா என்ன செய்யாது, அடிக்கவே அடிக்காது. அது எத்தனை பேர் கையை ஊத்தி ஆமென்? உண்மைதானா? சில சகோதரர், நீ என்ன எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்க. நான் சொன்னேன், அது என் வரம். அது என்னது, ஏன் வரங்க, அது என் வரம். அப்படிதான் எனக்கு செயல்படும். நான் வந்து பீரோல பூட்டி வைக்கவே முடியாது. சில ஆட்களுக்கெல்லாம் பணம் கையில வந்தா என்ன உற்று உற்றுன்னு என்ன செய்யும், அப்படியே தெரிச்சு ஓடும். அது சில ஆட்கள்லாம் பாத்தீங்கன்னா பணம் கையில வச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே தெரிச்சு என்ன செய்யும், ஓடும். பீரோலாம் என்னை வச்சிடாத, பீரோலாம் என்னை வச்சிடாதங்க.
அல்லேலூயா. சில ஆட்களுக்கு 100 ரூபா வந்தாலும் பீரோல அங்க புடவைக்குள்ள அவ்வளவு சொருவுனா சொருவது வெளியவே வராது. அது சில ஆட்கள்ல என்னது சொருவுனா என்னது சொருவுனாதான். அதுக்கப்புறம் என்ன செய்யாது, அது மரிச்சு போனதுக்கு அப்புறம் அங்க என்னது ஐயோ இதுக்குள்ள சொறி வச்சாரு மறந்துட்டாரு போல. அவர் மறக்கல, அவர் அதை யூஸ் பண்ணல. இன்னைக்கு நிறைய பேருடைய நிலைமை என்னது அப்படிதான் இருக்குது இன்னைக்கு. தேவ பிள்ளைகளே, தேவ பிள்ளைகளே, நம்ம சபையில ஒருத்தர் இருக்கிறாரு. நான் சொல்றேன், எவ்வளோ வந்தாலும் என் குடும்பம், என் பேர பிள்ளை, என் மகன், என் மகன், என் பேர பிள்ளை, இதுலயே என்ன செய்யுது, வண்டி ஓடிக்கிட்டே இருக்குது. மகன் பேர பிள்ளை, மகன் பேர பிள்ளை, அப்படியே வண்டி போடிக்கிட்டே இருக்கலாம். ஒரு நாளைக்கு இந்த வண்டி நின்றும். அங்க போய் என்ட்ராகும் போது இவ்வளவையும் கொடுத்தேனடா, இந்த ஆலயத்துல ஒரு இடத்த கூட நீ வாங்கி கொடுக்காம வந்துட்டியடான்னு சொல்லி என்ன செய்வாரு, ஒரே புரடியில ஒரு சாட்டு சாட்டி என்ன செய்வாரு, ஓடு. துரத்து வரா துரத்த மாட்டாரா? அல்லேலூயா. இப்ப வரம் நமக்கு என்னது, பகிர்ந்து கொடுக்கக்கூடிய, பாருங்க அந்த வார்த்தையை பாருங்க, பகிர்ந்து கொடுக்கிறவன்,
வஞ்சனை இல்லாமல் கொடுக்க கடவன்.
பகிர்ந்து கொடுக்கிறவன் என்ன செய்யணும்?
வஞ்சனை இல்லாமல்.
சபையில சாப்பாடு போடுறவன் இந்த ஆளுக்கு 2 பீஸ் உழுஞ்சுன்னா அந்த ஆளுக்கு 2 பீஸ் உழுவணும். இங்க உனக்கு தெரிஞ்ச ஆள் 2 பீஸ் போட்டுட்டு அந்த ஆளுக்கு ஒரு பீஸ போட்டா என்னது வரமே? என்னது இல்ல வரமே என்னது? அந்த வர அந்த அதாவது சமையல் கட்டுல கூட, அதாவது சமையல் பரிமாறுற ஆளுங்க கூட வரம் உடைய ஆள் பழக பரிமாறுனீங்கன்னா பிரச்சனையே இருக்காது. வரம் இல்லாத ஆளு பரிமாறுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க பிரச்சனை தான். விசுவாசிகள் யதார்த்தமா கரண்டில அவங்களுக்கு 2 விழுந்துரும், யதார்த்தமா இவளுக்கு ஒரு ஒரு வரம் விட்டுற ஆளு பரிமாறினா கம்முன்னு போயிருவான். ஆனா வரம் இல்லாத பிறகுனா அவனுக்கு 2 போட்டா எனக்கு 1 தான் போட்டிருக்கேன். பகிர்ந்து கொடுக்கிறவன் வஞ்சனை இல்லாமல் பகிர்ந்து கொடுக்கணும். அடுத்த வசனம் என்ன சொல்ல, அடுத்த வார்த்தை சொல்லுது பாருங்க, முதலாளியானவன் ஜாக்கிரதையா இருக்க கடவன்.
முதலாளியானவன் ஜாக்கிரதையா இருக்க கடவன். இரக்கம் செய்கிறவன், இரக்கம் செய்கிறவன் உற்சாகத்துடனே செய்ய கடவன்.
நல்லா கவனிங்க, என்ன சொல்றாரு? இரக்கம் செய்கிறவன். ஐயா எல்லாருக்கும் இரக்கம் வராதுங்க. எல்லாருக்கும் என்ன செய்யாது? இரக்கம் வரவே வராது. எல்லாருக்கும் என்ன செய்யாது? இரக்கமே வராது. ஆனா சில ஆட்களுக்கு தனக்கு இல்லைனாலும் என்னது, தனக்கு இல்லைனாலும் மற்றவங்களுக்கு என்ன செய்யும்? உதவி செய்யும். வேதம் சொல்லுது, வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவன் நீதி என்றென்றைக்கும் என்ன செய்யுது? நிலைக்கோ. அடுத்த வார்த்தை சொல்லுகிறது அங்க நல்ல சில பிசினித்தனம் செய்து என்னது தரித்திரனானவனும் உண்டுன்னு சொல்லப்பட்டிருக்குது. தேவ பிள்ளைகளே, அப்ப வாரி இறைக்கிறவனுக்கு அது என்ன காரியம்? அவனுக்குள்ளார ஒரு இரக்க ஆவி இருக்குது, அந்த இரக்க வரம் இருக்குது, இரக்கம் செய்யக்கூடிய. நான் சொல்லுகிறேன், பிசாசு துரத்துறது மாத்திரம் வரம் நினைச்சிடாதீங்க, தீர்க்க தரிசனம் சொல்றது மாத்திரம் வரம் நினைச்சிடாதீங்க, அந்நிய பாஷையை வியாக்கரணம் பண்றது மாத்திரம் வரம் நினைச்சிடாதீங்க. பகிர்ந்து கொடுக்கறதும் வரம், இரக்கம் செலுத்துவதும் வரம், அரவணைப்பதும் வரம், விசாரிப்பதும் வரம். அல்லேலூயா. எல்லாராலும் என்ன செய்ய முடியாது? செய்ய முடியாது. வேதம் சொல்லுகிறது 12:7 சொல்லுது, 1 கொரிந்தியர் 12:7 சொல்லுகிறது, அவனவனுடைய பிரயோஜனக்கு ஏற்றபடி.
அவன் அவனுடைய பிரயோஜனத்துக்கு ஏற்றபடி அப்படி சொல்லப்பட்டிருக்குது.
ஏற்றபடி.
இங்கே 12ஆம் அதிகாரத்துக்கு வாங்க. ரோமர் 12:8 வாசிங்க. 12:8 வாசிங்க.
புத்தி சொல்லுகிறவன் புத்தி சொல்லுகிறதிலும் தரித்திருக்க கடவன்.
புத்தி சொல்லுகிறவன், நல்லா கவனிங்க, புத்தி சொல்றதும் ஒரு வரம் தான். ஆனா உங்களுக்கு வரமே இல்லாத ஆளு புத்தி சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டென்ஷன் ஆயிருவாங்க. உன் வேலையை பாரு. புத்தி சொல்ற ஆளு, வரமுடைய ஆளு புத்தி சொன்னா கேட்பாங்க. ஒருத்தர் சொல்றாரு, Pastor உங்க விசுவாசிக்கும் எனக்கு என்ன தெரியுமா விசுவாசம், நானும் ஒயின் ஷாப்ல போய் தண்ணி அடிக்கிறேன், உங்க விசுவாசியும் வந்து தண்ணி அடிக்குது, அவருக்கும் எனக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான். என்ன தெரியுமா, அவர் ஞாயிற்றுக்கிழமை பைபிளை தூக்கிட்டு சர்ச்சுக்கு போவாரு, நான் மட்டும் என்ன செய்ய மாட்டேன், போக மாட்டேன். இவ்வளவுதான் வித்தியாசம். தேவன் எதற்காக நம்மளை ரட்சித்திருக்கிறாரோ அந்த நோக்கத்தை நாம என்ன செய்யணும்? அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் நமக்கு எந்த காரியத்தை நம்மளை